ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, காரஞ்சாரமான 5 வகையான சட்னியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய கொத்தமல்லி சட்னி, பசியை தூண்டக்கூடிய புதினா சட்னி, உடலுக்கு வலு தரக்கூடிய தேங்காய் சட்னி, பெண்களுக்கு நிறைய தன்மை தரக்கூடிய பூண்டு சட்னி, காரஞ்சாரமான தக்காளி சட்னி. இந்த 5 வகையான சட்னி ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 வகையான சட்னிக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். புதினா சட்னி, ஒரு கட்டு புதினா, வெங்காயம் 1, தக்காளி 1, இஞ்சி சிறிதளவு, பூண்டு ஒரு 5 பல்லு, வரமிளகாய் 2, பச்சை மிளகாய் 2, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், புளி சிறிதளவு. அடுத்து பார்த்துருவோம் கொத்தமல்லி சட்னிக்கு. கொத்தமல்லி ஒரு கட்டு, புளி சிறிதளவு, பூண்டு ஒரு 5 பல் பூண்டு, இஞ்சி சிறிதளவு, பச்சை மிளகாய் ஒரு 3, தேங்காய் சிறிதளவு, உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் 1. அடுத்து தேங்காய் சட்னி. தேங்காய் ஒரு அரை மூடி, பொட்டுக்கடலை ஒரு 4 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, பூண்டு ஒரு 4 பல்லு. அடுத்து தக்காளி சட்னிக்கு பார்த்துருவோம். தக்காளி ஒரு 3 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 2, வத்தல் ஒரு 4, பூண்டு ஒரு 4 பல்லு, இஞ்சி சிறிதளவு. அடுத்து பார்த்துருவோம் பூண்டு சட்னிக்கு. பூண்டு ஒரு 50 கிராம், வத்தல் ஒரு 4, புளி சிறிதளவு, தக்காளி ஒரு 3 தக்காளி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. பச்சை மிளகாயை இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலையை சேர்த்துருவோம், தேங்காய் சேர்த்துருவோம், இஞ்சி பூண்டு சேர்த்துருவோம். இல்லை தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். பாருங்க, இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் சட்னியை தாளிச்சிடலாங்க. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். அடுப்பை சிம்மிலேயே வறுத்து பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து சட்னிக்கு மாற்றிடுவோம். அவ்வளோதாங்க, தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூண்டு சட்னியை செஞ்சிடலாங்க. எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது நல்லெண்ணெயில் செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதையும் பூண்டு சேர்த்துருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க, பூண்டை சேர்த்துருவோம். பூண்டு வந்து இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க எண்ணெயிலேயே. அப்போ தாங்க அந்த பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும் சட்னி. நல்லா வதங்கட்டுங்க ஒரு நிமிஷம். பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ தக்காளி இதில் சேர்த்துருவோம். புளியும் சேர்த்துருவோம். வரமிளகாய் இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பூண்டு சட்னி இட்லி தோசைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு டைமாவது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பூண்டு உடம்புக்கு சேர்க்கறது அவ்வளோ நல்லதுங்க. ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. ஒரு நிமிஷம் ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. வாங்க இதை தாளித்து எடுத்துருவோம். நல்லெண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து. அது நல்லா பொரிஞ்சதையும் சட்னி அதில் சேர்த்துருவோம்.
நல்லா கிண்டி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். உப்பை செக் பண்ணிக்கோங்க ஃபைனலாக. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோங்க. எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதையும் பூண்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மிளகாய் சேர்த்துருவோம். இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. புளி சேர்த்துருவோம். இதில் இப்போது கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பையும் இதில் சேர்த்துருவோம். அதை நல்லா வதங்கிறதுக்கு உப்பு சிறிதளவு சேர்த்துக்குவோம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் புதினா தலையை சேர்த்துருவோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒன்று ஒன்றா பறித்து வச்சுக்கோங்க. 2 டைம்ஸ் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சேர்த்துருவோம். நல்லா தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. புதினாவோட வாசனையே சூப்பராக இருக்குங்க.
நல்லா கிண்டி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது வதங்க வதங்க வாசனையே சூப்பராக வந்துருங்க. இது இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்துருவோம். மிக்சியில் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. வாங்க தாளித்து எடுத்துருவோம். எண்ணெய் நல்லா சூடானது கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருவோம். அரைச்சி வச்சிருக்க சட்னி இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முன்னாடியே வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இது லைட்டாக பச்சை வாசனை லைட்டாக போனால் மட்டும் போதுங்க. இப்போ வந்து இதை வந்து தோசை, சப்பாத்தி கூட, இட்லி கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாப்பாட்டு கூட சூடான சாப்பாட்டில் வந்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நமக்கு பசி எடுக்கல அப்படின்னாக்கா அந்த புதினா சட்னி வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா கபகபன்னு பசி எடுக்குங்க. உப்பு எதுவும் பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபைனலாக போதுங்க வதங்கினது. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தக்காளி சட்னி அரைச்சிக்கோங்க மிக்சியில். தக்காளி, வெங்காயம், இப்போ பூண்டு இஞ்சி சேர்த்தாச்சு. இப்போ வரமிளகாயை இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம வதக்கலை இன்னைக்கு, வதக்காமல் அப்படியே பச்சையாக அரைச்சிட்டு லாஸ்ட்டில் வதக்கிக்கோங்க. இது தோசைக்கு இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துருவோம். இது வந்து தண்ணி சேர்க்காம தாங்க அரைக்கணும். தக்காளியிலேருந்தே தண்ணி நிறைய வரும் அரைச்சோம்னா. வாங்க அரைச்சிருவோம்.
இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை. தக்காளியிலேருந்தே நல்லா தண்ணி வந்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை தாளித்து எடுத்துருவோம் வாங்க. இப்போது எண்ணெய் சேர்த்துருவோம், 3 டேபிள் ஸ்பூனு. இதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம இதை வந்து வதக்காமல் தானே அரைச்சோம், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை சட்னி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா கிண்டி விடுங்க. இது வந்து நல்லா வதங்கணும். பச்சையாக அரைச்சதுனால பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். இது இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, வதங்கினதையும் கொஞ்சம் கலரே மாறி நல்லா டார்க் கலரில் தெரியும். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துருவோம். உப்பு லாஸ்ட்டாக செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கா என்னான்னு. அவ்வளோதாங்க, தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதையும் வெங்காயம் சேர்த்துருவோம். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் இதில் சேர்த்துருவோம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் சேர்த்து பண்ணும் போது நல்லா இருக்குங்க ரொம்ப. இப்போ பூண்டை சேர்த்துருவோம். இஞ்சி, பச்சை மிளகாய் இது மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. புளி சேர்த்துருவோம். கொஞ்சம் இது வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்துருவோம், தேவையான அளவு. தேங்காய் சேர்த்துருவோம்.
கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் ஒரு நிமிஷம். நல்லா வதங்கினதுக்கப்புறமேலு கொத்தமல்லி இலையை சேர்த்துருவோம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி இலையை சேர்த்துருவோம் தண்டோடையே. 2 டைம் நல்லா கழுவி எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆறட்டும். சூடு ஆறுனதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குவோம். எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதையும் மிளகா ஒன்று இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. மிளகா கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்சதையும் கருவேப்பிலை ஒரு கொத்து. கருவேப்பிலை சேர்க்கும் போது வாசனை சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் கருவேப்பிலை சேர்க்குறோம். கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுருக்கிறத இதில் சேர்த்துருவோம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி வதக்கிட்டோம், இது லைட்டாக வதக்கினாலே போதும். வதக்கியாச்சுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா எதுவும் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து தேங்காய் சேர்த்து அரைச்சதுனால வாசனையே வதக்கும் போது வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும் போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, இந்த 5 வகையான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், அடை தோசை, சாப்பாட்டுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழிப்பணியாரம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Okay, bye friends.